கடந்த கால் நூற்றாண்டு காலமாக தமிழகத்திலே தொடர்ந்து ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிரான போராட்டத்தை தமிழக மக்கள் முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள். சிறிய போராட்டமோ பெரிய போராட்டமோ அந்த ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக போராட்டம் நடக்காத நாளே இல்லை என்கின்ற அளவுக்கு அந்த நச்சு ஆலை குறித்த எதிர்ப்புணர்வை தமிழர்கள் தொடர்ந்து பதிவு கொண்டிருக்கிற பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் கடந்த மே இருபத்தி ரெண்டாம் தேதி பொதுமக்கள் அமைதியாக அகிம்சை வழியிலே நடத்தி கொண்டிருந்த போராட்டத்தை காவல்துறை திட்டமிட்டு வேதாந்த குழுமத்தினுடைய அந்த ஸ்டெர்லைட் ஆலை நிர்வாகத்தினுடைய தூண்டுதலின் பேரில் ஒரு வன்முறை போர்க்களமாக அதை மாற்றி கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பதினான்கு பேரை சுட்டு கொன்றது. உடனே மே இருபத்தி எட்டு தமிழக அரசு அந்த ஆலையை நாங்கள் நிரந்தரமாக இழுத்து மூடுகிறோம் என்று ஒரு அரசு ஆணை வெளியிட்டது. அந்த அரசாணை வெளியிட்ட போதே தமிழகத்திலே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், தமிழ் தேசிய இயக்கங்கள் எல்லாம் இது வெறும் நாடகம், இந்த ஆலையை அவர்கள் திருப்பி மீண்டும் திறந்து விடுவார்கள் என்று அப்பொழுதே நாங்கள் வந்து சொன்னோம். ஆனால் அதை அரசு கண்டுகொள்ளவில்லை. மாநிலத்தினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா பெருமதிப்புக்குரிய ஜெயக்குமார் அவர்கள் சொன்னார், ஐநா மன்றமே தலையிட்டு இந்த ஆலையை திறக்கணும் அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த ஆலையை திறக்க முடியாது, அவ்வளவு வலுவான ஒரு அறிக்கையை நாங்கள் வெளியே அரசாணையை நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம், ஆகவே இனி இந்த ஆலையை வேற யாரும் திறக்கவே முடியாது என்று அன்றைக்கு கொந்தளித்து கொண்டிருந்த தமிழக மக்களுடைய மனநிலையை ஆற்றுப்படுத்துவதற்காக, அமைதிப்படுத்துவதற்காக அது மாதிரியெல்லாம் வந்து அன்னைக்கு வந்து பேசினாங்க. ஆனால் இன்னைக்கு அன்னைக்கு இந்த தமிழ் தேசிய இயக்கங்கள், அரசியல் கட்சிகள் எல்லாம் எதை சொன்னதோ அதை தான் இன்னைக்கு வந்து நடந்திருக்கு. அந்த வேதாந்த குழுமம் பசுமை தீர்ப்பாயத்தில் வழக்கு தொடுத்து அவர்கள் அதற்கான ஒரு நாடகத்தை நடத்தி தருண் அகர்வால் என்ப என்கிற என்பவரின் தலைமையிலே ஒரு கமிட்டி அமைத்து அந்த கமிட்டி விசாரணைக்கு வந்துச்சுங்கிற ஒரு நாடகத்தை நடத்தி இன்னைக்கு அந்த தமிழக அரசினுடைய அரசாணையை நாங்கள் நிராகரித்து விட்டோம், தள்ளுபடி செய்து விட்டோம், உடனடியாக மூன்று வாரங்களுக்குள் அந்த ஆலையை திறக்கணுங்கிற தீர்ப்பு வந்திருக்கு. இது தமிழர்களுக்கு செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய துரோகம். இந்திய அரசு தொடர்ந்து தமிழர்களுக்கு தங்களுடைய வஞ்சனையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தமிழர்கள் விரோத கட்சி, தமிழக விரோத அரசு என்பதை இந்த தீர்ப்பின் மூலமாக நிறுவியிருக்கிறார்கள். எங்களுக்கு ஏற்படுகிற கேள்விகள் என்ன அப்படின்னா, இந்த ஆலை மக்கள் விரோத நச்சு ஆலை. இந்த ஆலை அங்க வந்த பிறகுதான் தூத்துக்குடி பகுதியிலே நிலத்தடி நீர் மாசுபட்டு இருக்கிறது. தூத்துக்குடி பகுதியிலே இருக்கக்கூடிய காற்று மாசுபட்டு இருக்கிறது. அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு புற்றுநோய், மாரடை மாற மாறு மார்பக புற்று புற்றுநோய், மூச்சு திணறல் போன்ற விசித்திரமான நோய்களெல்லாம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்திருக்கிறது என்று கால் நூற்றாண்டு காலமாக போராடிய மக்களுக்கு நிரந்தர தீர்வை தமிழக அரசு தந்திருக்கணும் அப்படின்னு சொன்னா அது என்ன செஞ்சிருக்கணும்? தனி சட்டம் இயற்றியிருக்க வேண்டும். இந்த ஆலையை மூடுவதற்கான தனி சட்டத்தை இயற்றியிருக்க வேண்டும். இன்றைக்கு நாங்கள் வைக்கின்ற தமிழக அரசுக்கு வைக்கிற கோரிக்கை என்னன்னா, பசுமை தீர்ப்பாயத்தினுடைய அந்த தீர்ப்பை மாநில அரசு ஏற்கக்கூடாது. மூன்று வாரங்களில் அதுக்கு வந்து மின்சாரம் கொடுத்து விட வேண்டும், அவர்களுக்கான நீர் தேவைகளை சரி செய்து வேண்டும் என்கின்ற அந்த சட்டத்தை எல்லாம் தமிழக அரசு மதிக்க வேண்டிய தேவையில்லை. இங்கே இருக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நாட்டின் ஜனநாயகத்துக்கு ரொம்ப முக்கியமானது மக்கள் மன்றமா அல்லது நீதிமன்றமா? நீதிமன்றம் ஒருபோதும் மக்களுடைய உணர்வை, மக்களுடைய கருத்தை கேட்காது அப்படின்னு இருந்தா இதுதான் இந்த நாட்டினுடைய ஜனநாயகமா? ஜனநாயகத்தை இந்த இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஜனநாயக ஜனநாயகத்தை தமிழக அரசு மதிக்குது அப்படின்னு சொன்னா, தமிழக அரசு வெளியிட்ட ஆணை என்பது மக்களுடைய உணர்வு. இங்கே இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ஜெய் வெற்றியடைந்து வந்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒன்று கூடி அரசு ஆணை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது தமிழக மக்களினுடைய பிரதிபலிப்பு, அவர்களுடைய கருத்து. அந்த கருத்தை, அந்த மக்களினுடைய கருத்தை நிராகரிக்கிறது பசுமை தீர்ப்பாயம் என்று சொன்னால், பசுமை தீர்ப்பாயத்துக்கு ஒரு மாநில அரசினுடைய சட்டமன்றத்திலே இயற்றப்பட்ட அந்த சட்டத்தை, அந்த அரசாணையை விசாரிப்பதற்கு அதற்கு தகுதி இருக்கிறதா என்கிற கேள்வி இன்றைக்கு நமக்கு எழுகிறது. ஆகவே அந்த பசுமை தீர்ப்பாயம் இந்த ஸ்டெர்லைட் ஆலை குறித்து விசாரிப்பதற்கு நியமிக்கப்பட்ட நீ ஐயா நீதிபதி கோயல் அவர்களுடைய தலைமையிலே நியமிக்க ஒரு ஒரு குழுவை நியமித்து, பிறகு தருண் அகர்வால் அவர்களினுடைய தலைமையிலே ஒரு கமிட்டியை அமைத்தது. அந்த கமிட்டியினுடைய வேலை தூத்துக்குடியை சுத்தி இருக்கிற இந்த ஸ்டெர்லைட் ஆலையை சுத்தி இருக்கக்கூடிய நீர்நிலை கெட்டு போயிருக்கா, நல்லா இருக்குதா, அந்த பகுதியில் மாசு கட்டுப்பாடு எப்படி இருக்குங்கிறத கணிக்கிறது மட்டும்தான் அவங்க அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை. ஆனா அந்த வேலையை தனு அந்த அந்த குழு, அந்த கமிட்டி அதை செய்ய, தருண் அகர்வால் கமிட்டி அதை செய்யாம ஆலையை மூடியது சரியா தப்பா அப்படிங்கிற வேலையை அவங்க செஞ்சிருக்காங்க. இது சட்டப்படி தப்பு அப்படிங்கிறத நாங்க வந்து மாநில அரசுக்கு சுட்டி காட்ட விரும்புகிறோம். அதே போல இன்னைக்கு அந்த தீர்ப்பாயத்தில் வந்து சொல்லியிருக்காங்க, மாநில அரசு தன்னுடைய ஆணையை வெளியிடுகிற போது, அதாவது இந்த ஆலையை மூடுகிறோம் என்கின்ற ஆணையை வெளியிடுகிற போது அந்த ஆலையினுடைய கருத்தை கேட்கவில்லை அப்படிங்கிற, அது கேட்காமல் இந்த ஆணையை வெளியிட்டது செல்லாது அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கணும், அவங்களுக்கு முறையாக அதை தெரிவித்திருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இப்ப நாங்க கேட்கிறோம், இந்த தருண் அகர்வால் அவர்களுடைய அந்த கமிட்டி கொடுத்த அறிக்கையை முன் வச்சுக்கிட்டு நீங்க விசாரணை நடத்துனீங்களே, அந்த விசாரணையில பொதுமக்களுடைய கருத்தை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொண்டீர்களா? பொதுமக்கள் சார்பிலே அங்கே கலந்து கொண்டு கருத்து சொல்ல வந்த அம்மா பார்த்திபா பாபு, ஐயா வைகோ எஸ் ராஜா போன்றவர்களுடைய கருத்தை நீங்கள் பதிவு செய்தீர்களா? அந்த கருத்தை அவர்கள் பதிவு செய்வதற்கு நீங்கள் இந்த தனு அகர்வால் அவர்களுடைய அறிக்கை என்ன சொல்லுகிறது என்பதை அவர்களுக்கு நீங்கள் கொடுத்தீர்களா? கொடுத்து முறையாக அவர்கள் அதை வாசித்து அதற்கு பதில் சொல்லுகின்ற அவகாசத்தை நீங்கள் வந்து கொடுத்தீர்களா? அப்படின்னு சொன்னா உங்களுடைய தீர்ப்பை யார் தூக்கி குப்பையில போடுறது? இதுதான் மக்கள் மன்றத்திலிருந்து நாங்கள் கேட்கின்ற கேள்வி. பசுமை தீர்ப்பாயம் வந்து ஒரு மாநில அரசினுடைய அரசாணையை கேள்வி கேட்பதற்கு அந்த பசுமை தீர்ப்பாயத்துக்கான தகுதியை யார் கொடுத்தது? அப்படி கொடுத்து தகுதியை கொடுத்து அது அந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறது அப்படின்னு சொன்னா அது மக்களுடைய கருத்தை, மக்களுடைய கருத்தை சொல்லுவதற்கு வந்த பிரதிநிதிகளுடைய கருத்தை நீ ஏற்றாயா? அதற்கு அவர்கள் கருத்து சொல்லுவதற்கு நீங்கள் உங்களுடைய அறிக்கையில் இருக்கக்கூடிய தரவுகளை முறையாக அவர்களுக்கு நீங்க கொடுத்தீங்களா? இது எதுவுமே கொடுக்காம பாரபட்சமா ஒரு தீர்ப்பை நீங்க கொடுத்து அந்த ஆலையை திறக்கணும் அப்படின்னு சொன்னா அது தமிழ்நாட்டில் நடக்காது. அதே மாதிரி அவங்க சொல்றாங்க, மாநில அரசு இந்த ஆலையை மூட வேண்டும் என்று சொல்வதற்கு கூறப்பட்டிருக்கிற காரணங்கள் எதுவும் ஏற்புடையது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீர்ப்புல நாற்பத்தி மூணு பக்க அந்த தீர்ப்புல வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒண்ணு, அது நிபந்தனைகளின்படி பசுமை வளையம் இருபத்தி இருநூத்தி ஐம்பது மீட்டர்ல வந்து பசுமை வளையம் அமை அமைக்கணும், ஆனா இருபத்தஞ்சு மீட்டர்ல அமைக்கணும்னு சொல்லி மாநில அரசு அவர்களுக்கு ஒரு தளர்வு கொடுத்திருக்கு, அதன்படி கூட அமைக்கவே இல்லை, அதை நீங்க இத்தனை இவ்வளவு காலத்துல அமைக்கணும்னு இருக்கு. நாங்க கேட்கிறோம், ஆலையை மூடுவதற்கு எந்த காரணங்களும் இல்லை என்று சொன்ன பசுமை தீர்ப்பாயத்தினுடைய அந்த ஐயா கோயல் அவர்களுடைய தலைமையில அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய நீதிபதிகளை நாங்கள் பார்த்து கேட்கிறோம், பசுமை வளையம் அமைக்கப்படல அப்படிங்கிறதுனால அப்படிங்கிறது உங்களுக்கு ஆலையை மூடுவதற்கான ஒரு காரணம் இல்லையா? அங்கே வச்சிருக்கக்கூடிய அந்த புகை போக்கி சிமினி வந்து குறைஞ்சது நூறு அடி உயரத்துல இருக்கணும், ஆனா அது ஒரு அறுபத்தாறு அடி உயரத்துல தான் இருக்கு. நீங்க உங்க தீர்ப்புல என்ன சொல்லிருக்கீங்கன்னா இன்னும் இருபத்தஞ்சு அடி உயரம் அதை உயர்த்தணுங்கிறீங்க. நாங்க கேட்கிறோம், நாங்க வந்து நீங்க வேணா உங்களுக்கு அது நீங்கள் முட்டாள்தனமாக நீங்க சிந்தித்திருக்கலாம், நாங்கள் முட்டாள்தனமாக சிந்திக்க முடியாது. ஐயா பெருமதிப்புக்குரிய நீதிபதி கொண்ட அந்த கோயல் ஐயாவுடைய குழுவை பார்த்து கேட்கிறோம், மாநில அரசு நூறு அடி உயரத்துல அந்த சிமினி இல்லைங்கிற காரணத்துக்காக அதை மூடிச்சுன்னு உங்களால யோசிக்க முடியலையா, சிந்திக்க முடியலையா?
அதே மாதிரி நீங்க உங்க தீர்ப்புல சொல்லியிருக்கீங்க, அங்க வந்து கந்தக கசிவுகள் கவனிக்கப்படாமல் கிடக்குது, அந்த கந்தக கசிவுகளை அகற்றப்படாமல் இருக்குது, அதையெல்லாம் நீங்கள் உடனடியாக அகற்றி அந்த கந்தக கசிவுகளை நீக்கணும்னு சொல்லி உங்க தீர்ப்புல சொல்லியிருக்கீங்க. நாங்க கேட்கிறோம், அந்த மாநில அரசு தன்னுடைய அரசாணையை அந்த ஆலையை மூடுவதற்கான காரணங்கள்ல அந்த கந்தக கசிவை சொல்லி இருக்குது, அது காரணம் கிடையாது உங்களுக்கு? அதே மாதிரி மூன்றரை லட்சம் டன் கந்த தாமிர கழிவுகளை இன்னும் அகற்றப்படாம உள்ள கிடக்குது, அது பேராபத்தை ஏற்படுத்துகிற ஒரு விடயமா இருக்கு. அதுக்காக நாங்க ரெண்டரை கோடி ரூபாய் ரெண்டு கோடி ரூபாய் உங்களுக்கு வந்து அபதாரம் அளிக்கணும்னு சொல்லியிருக்கீங்களே, அது வந்து அந்த ஆலையை மூடுவதற்கான காரணங்கள்ல அதெல்லாம் வராதா? நான் கேட்கிறேன். ஆக தமிழக அரசை நாங்கள் என்ன கேட்கிறோம் அப்படின்னா, இந்த பசுமை தீர்ப்பாயத்தினுடைய கட்டளைகளை மாநில அரசு ஏற்கக்கூடாது. ஒண்ணு. அப்படி ஏற்காம நீங்க இருந்தீங்க அப்படின்னு சொன்னா அவங்க என்ன சட்டப்படி போராட்டத்துக்கு அடுத்த கட்டமா உச்ச நீதிமன்றத்துக்கு போவாங்க. உச்ச நீதிமன்றத்துக்கு போகும்போது இந்த தீர்ப்பை வைத்தே, இந்த பசுமை தீர்ப்பாயம் கூறியிருக்கக்கூடிய தீர்ப்பின் அடிப்படையிலேயே அந்த ஆலையை மூடிவிட முடியும். ஏன்னா ஆலையில் இருக்கக்கூடிய கோளாறுகளை எல்லாம் அந்த நாற்பத்தி மூணு பக்கத்துல எல்லாத்தையும் அவங்களே சுட்டி காட்டியிருக்காங்க. எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னா அவங்களே எல்லாத்தையும் காட்டி கொடுத்துருக்காங்க அந்த தீர்ப்பிலேயே. ஆகவே அந்த பசுமை தீர்ப்பாயத்தின் தீர்ப்பை தமிழ்நாடு அரசு புறக்கணிக்க வேண்டும், அதை ஏற்கக்கூடாது. அது ஒருபோதும் நீதிமன்ற புறக்கணிப்பு ஆகாது. அதுக்கான சட்ட போராட்டத்துக்கு வேதாந்தா குழுமம் செல்லுகிற போது மிகவும் வலுவான வாதங்களை முன்வைத்து வேதாந்த குழுமத்தை சட்ட ரீதியாக தமிழகத்திலிருந்து அடித்து விரட்ட வேண்டும். இதையும் முடியல அப்படின்னு சொன்னா மாநில மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களை மதித்து ஒட்டுமொத்த சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். இதை செஞ்சீங்கன்னா தான் இந்திய அரசு அடங்கும். இந்திய அரசுக்கு தமிழக மக்களுடைய உணர்வுகளை மதிக்கின்ற பண்பு இல்லை. மாநில அரசுக்கு ஆண்மை இருக்குமானால், ஐயா பெரும் மதிப்புக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அரசு ஒரு ஆண்மை உள்ள அரசாக இருந்தால், மக்களுடைய உணர்வை மதிக்காமல் செத்து போன பதிமூணு பேர் பதினாலு பேருடைய உயிர் குறித்து கவலைப்படாமல் அந்த நாற்பத்தி மூணு பக்க அந்த அறிக்கையில நாற்பத்தி மூணு பக்க தீர்ப்புல இறந்து போன இந்த உயிர்கள் குறித்த எந்த வரிகளும் எழுதப்படவில்லை. ஆகவே இறந்து போன தமிழ் மக்களுக்கு நியாயம் கிடைக்கணும், இறந்து போன தமிழ் மக்களுடைய போராட்டத்துக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னு ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அரசு விரும்பினால் தமிழக சட்டமன்றம் கூண்டோடு கலைக்கப்படணும்.